Tube Tamil வணக்கம். ஸ்ரீலங்காவில் 5வது வகுப்பு புலமை பரிசில் என்பதை தொடர்ந்து நடத்தத்தான் வேண்டுமா? இது மாணவர்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை கொடுக்கின்றது. இதை நீக்க வேண்டும் என்று ஸ்ரீலங்காவினுடைய பிரதமர் ஹரிணி அமரசேகராவிடம் பலர் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். இதற்கு பதிலளித்த ஹரிணி அவர்கள், அவர் சிறந்த பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்றவர், இந்தியா, ஆஸ்திரேலியா, பிரித்தானியா போன்ற இடங்களில் கல்வி கற்ற காரணத்தினால் மேற்கு நாடுகளினுடைய கல்வி முறையின் தராதரமியங்கள் அவருக்கு தெரிந்திருக்கின்றது. அவருடைய பதில் எப்படி இருக்கின்றது என்பது இன்றைய பத்திரிகையில் வந்திருக்கின்ற காரணத்தினால் அதை முதலில் பார்க்கலாம். அவர் குறிப்பிடுகின்றார், இந்த நாட்டில் ஒரு முறைமை இருக்கின்றது. அந்த முறைமையை மாற்ற வேண்டுமாக இருந்தால் சட்டத்தினால் ஒரு திருத்தத்தை நாங்கள் கொண்டு வருகின்ற பொழுது அதற்கு அந்த சமுதாயம் தயாராக இருக்க வேண்டும். அதிகாரம் கையில் இருக்கின்றது என்பதனால் கொண்டு வரப்படுகின்ற ஒரு சட்டமும் அந்த சமுதாயத்திற்கும் இடையே இடைவெளி நிலவுமாக இருந்தால் சட்டங்கள் பயனற்று போகும், சமுதாயம் அதை கடைபிடிக்காமல் போகும், அதனால் பெரும் பிரச்சனைகள் வரும். புலமை பரிசிலை நிறுத்துவதாக இருந்தால் சாதாரண ஒரு பரீட்சை நிலைக்கு கொண்டு செல்ல வேண்டும். அத்தருணம் பாடசாலைகளுக்கு இடையே பலத்த வேறுபாடுகள் இருக்கின்றது தர ரீதியாக. இந்த தர ரீதியான வேறுபாடுகளை அகற்றுவதற்கு நாங்கள் முயற்சி எடுக்க வேண்டும். அதேவேளை ஒரு பிரச்சனை முன்வைக்கப்படுமாக இருந்தால் அதை ஒரு சிலர் கூறுகின்றார்கள் என்று ஒரு பிரச்சனையாக எடுத்து தீர்வு காண முடியாது. எப்படி மேற்கு நாடுகளில் ஆய்வுகளை செய்து கருத்து கணிப்புகளை எடுப்பதன் மூலமாக இத்தனை வீதமானவர்கள் இதை மாற்றும்படி கூறுகின்றார்கள், இத்தனை வீதமானவர்கள் மாற்ற வேண்டாம் என்கின்றார்கள் என்பது தொடர்பான ஆய்வு கருத்துக்களை அடிப்படையாக வைத்து தான் ஒரு முடிவுக்கு வருகின்ற பொழுது சமுதாயத்திற்கு ஒரு பதிலை கூறிவிட முடியும். நினைத்தேனா சட்டத்தை எடுத்தேனா என்று செய்வோமாக இருந்தால் அது சமுதாயத்தில் பெரும் பிரச்சனையை தரும் என்று கூறியிருக்கின்றார். அவருடைய இந்த கருத்து சரியான ஒரு கருத்தாகவே இருக்கின்றது. உண்மையில் இலங்கையில் இயற்றப்பட்ட சட்டங்கள் எல்லாம் சமுதாயத்தோடு ஒத்து வரக்கூடியவாறு இயற்றப்பட்டிருக்கின்றனவா? அந்த சட்டங்கள் உடனடியாக உடனடியாக இயற்றப்பட்டிருக்கின்றன. இலங்கையினுடைய அரசியலமைப்பு JR Jayewardene காலத்திலேயே 16 தடவைகள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவேதான் சட்டத்திற்கும் மக்களுக்கும் இடையே இடைவெளி இருக்கக்கூடாது என்று இந்த அரசாங்கம் சிந்தித்திருப்பது ஆரோக்கியமான சிந்தனை தான். ஆனால் கல்வி உளவியல் என்பதையும் நாங்கள் சிந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. மேற்கு நாடுகளில் எல்லா பாடசாலைகளும் ஒரே தரத்தில் இருக்கும்படியாக அவர்கள் பேணுகின்ற காரணத்தினால் புலமை பரிசில் என்ற ஒன்றோ விசேடமான டியூஷன் சென்டர்களோ அங்கு இல்லாமல் இருக்கின்றது. பொதுவாக டென்மார்க் நாட்டில் பாடசாலைக்கு வருவதாக இருந்தால் அரசாங்கத்தினுடைய அடிப்படை சட்டம் இருக்கின்றது. எல்லோருமே 9வது வகுப்பு வரை கண்டிப்பாக படித்தே ஆக வேண்டும். படிப்பை நிறுத்தினால் அரசாங்கம் அந்த பிள்ளைகளை அழைத்து சென்று பாடசாலையில் வைத்து படிப்பிக்கும். எனவே 9ஆம் வகுப்பு வரை, 8வது முடியும் வரை, 9இன் ஆரம்பம் வரை அவர்கள் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு விருப்பமோ விருப்பமில்லையோ கட்டாயமாக படியுங்கள் என்று சொன்ன காரணத்தினால் அவர்களுக்கு வலுக்கட்டாயமாக பரீட்சைகளை வைத்து அவர்களை முதலாவது இரண்டாவது என்று தரம் பிரித்தால் அது தவறாக போய்விடும். சர்வதேச சட்ட ரீதியாகவும் மனித உரிமை ரீதியாகவும் அது பாதிப்புடையதாக அமையும். எனவேதான் 9வது வகுப்பு வருகின்ற பொழுது அவர்கள் பாடசாலையை விட்டு விலகி செல்லலாம், தாமாகவே செல்ல முடியும். அதற்கு பின்னர் நீங்கள் படியுங்கள் என்று அவர்களை கட்டுப்படுத்த போவதில்லை. எனவே அப்படியான ஒரு சூழ்நிலை வந்த பின்னர் பரீட்சைகளை வைக்கின்றார்கள். எனவேதான் பரீட்சை என்பது ஓர் உளவியல் சார்ந்த விடயம். பொதுவாக பரீட்சைகளினால் வருகின்ற மாணவர்கள் பரீட்சையில் வெற்றி பெறுவது ஒரு திறமை. உண்மையில் திறமை என்பது பரீட்சையினுடைய புள்ளிகளில் இல்லை என்பதை மேற்கு நாடுகள் நன்கு அறிந்திருக்கின்றார்கள். இதனால் தனி மனிதனாக பரீட்சை எழுதுகின்ற முறை கூட இல்லாமல் குழுக்களாக பரீட்சை எழுதுகின்ற முறையை வைத்திருக்கின்றார்கள். ஆகவேதான் பரீட்சை எழுதுகின்ற பொழுது பாட புத்தகங்களை பக்கத்தில் வைத்திருக்கலாம், பரீட்சை நோட்ஸ்களை பக்கத்தில் வைத்திருக்கலாம். அந்த நேரத்திற்குள் அதை பார்த்து எழுத முடியுமாக இருந்தால் அதுவும் கெட்டித்தனம்தான். அதை பார்த்து சரியான விடையை கொடுப்பதே மிகப்பெரிய கடினம். அந்த நேரத்திற்குள் கொடுப்பது கடினம். ஏனென்றால் பாடப்புத்தகங்கள் வேறு, கேள்வி வேறு. கேள்விக்கு சரியான பதிலை கொடுப்பது ஒரு திறமை. எத்தனை புத்தகங்கள் இருந்தாலும் அருகில் கேள்விக்கு சரியான பதிலை கொடுக்க முடியாது. இன்று கேட்லாக் உலகம் வந்திருக்கின்றது, கைத்தொலைபேசி உலகம் வந்திருக்கின்றது, தகவல்களை உடனே தேடலாம். எனவே மண்டையில் பாடமாக்கி வைத்திருக்க வேண்டிய தேவை இல்லை என்பதனால் பாடப்புத்தகங்களையே பரீட்சை மண்டபத்திற்கு அனுமதிக்கின்றார்கள். எனவேதான் மாறியிருக்கின்ற உலகத்துடன் வெற்றி போரொன்றை அறிவியல் ரீதியாக நடத்த வேண்டுமாக இருந்தால் பல அடிப்படை மாற்றங்களை செய்ய வேண்டியிருக்கின்றது. இதை வெளிநாட்டு கல்விகளை அறிந்த இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்கள் சரியான முறையில் வழங்கியிருக்கின்றார் என்று கூறினால் அது மிகை கூற்று அல்ல. ஆனால் இதற்கான நிதியை ஒதுக்கி அந்த இடத்தை நோக்கி நகர்த்துவதற்கு என்ன செய்தார்கள் என்பதை அவர் அடுத்த ஆண்டு கூற வேண்டிய கடமை இருக்கின்றது. கருத்துக்களை கூறுவது அல்ல, அதை செயற்படுத்துவதும் இந்த அரசாங்கத்தின் கடமையாக மக்களால் எதிர்பார்க்கப்படும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இதற்கிடையில் ஸ்ரீலங்காவில் நாய்களினால் வருகின்ற பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. 2024ஆம் ஆண்டில் சுமார் 3 லட்சம் பேரை நாய்கள் கடித்து தள்ளி இருக்கின்றது. இதில் 11 பேர் விசர்நாய் கடியினால் மரணித்திருக்கின்றார்கள். 60 மில்லியன் ரூபாய்களுக்கு விசர்நாய் கடி தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்கின்றன. ரேபிஸ் என்கின்ற நோயினால் 20 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். முன்னேற்றம் அடைந்திருக்கின்ற இன்றைய உலகத்தில் நாய்களினால் ஓர் உயிர் மரணிக்க வேண்டி இருப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. ஆனால் இன்று இலங்கையினுடைய வீதிகள் நாய்களினால் நிறைந்து கிடக்கின்றது. வெளிநாடுகளில் இப்படி நாய்களை நடமாட விட அனுமதிக்க மாட்டார்கள். நகர சபையிடம் அனுமதி பெற்று அந்த நாய்களினுடைய கழுத்தில் சிப்களை பொருத்தி அது எங்கே இருக்கின்றது என்பதை கண்டுபிடித்து அதை வீட்டுக்கு உரிமையாளர் வெளியே கொண்டு வருகின்ற பொழுது சங்கிலியால் கட்டி கொண்டு வர வேண்டும். இவ்வாறான நிபந்தனைகளின் அடிப்படையில் தான் நாய்கள் வளர்க்கப்படுகின்றன. எனவே தெரு நாய்களினுடைய தொல்லை வருமாக இருந்தால் அவற்றை அவர்கள் கொல்வதில்லை, பிடித்து சென்று நாய்கள் வளர்ப்பகம் என்று இருக்கின்றது, அந்த இடத்தில் வைத்து வளர்ப்பார்கள். தெருவில் அனாதைகளாக நாய்கள் திரிய முடியாது. இது பெரும் பிரச்சனையை உருவாக்கும். நாய்களினுடைய மலம் காரணமாக பெரும் தொற்று நோய்கள் ஏற்படும் என்று வளர்ந்த சமுதாயங்கள் நினைக்கின்றன. 3 லட்சம் பேரை நாய்கள் கடித்திருக்கின்றது என்றால் இந்த அரசாங்கம் நாய்கள் குறித்த கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருப்பதையே இந்த செய்தி காட்டுகின்றது.